3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வணக்கம். மோடி அரசாங்கத்துடன் எங்களுக்கு ஒருபோதும் உடன்பாடில்லை. ஆனால் இந்திய அரசினுடைய வெளிநாட்டு பிரதிநிதிகளாக நாங்கள் ஒத்துழைப்பு கொடுப்போம். மோடி அரசாங்கத்தின் செயல்பாடுகளின் மீது எங்களுக்கு மிகப்பெரிய சந்தேகங்கள் இருக்கிறது. இப்படி யார் சொல்லியிருக்கா அப்படின்னா, ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் சொல்லியிருக்கிறார். அவர் ஏன் அப்படி சொல்லியிருக்கார் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, ட்ரம்பினுடைய நெருங்கிய நண்பர், அமெரிக்காவினுடைய அதிபராக இருக்கக்கூடிய ட்ரம்ப் 8வது முறையாக ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறார். அதுல என்ன சொல்றார் அப்படின்னா, இந்தியா பாகிஸ்தானிடையே போர் நிறுத்தம் உருவாவதற்கு நான் தான் காரணம். நான் இல்லைன்னா இந்த போர் நிறுத்தம் நடந்திருக்காது. நான் எப்படி அவங்கள நிறுத்த வச்சேன் அப்படின்னா, வர்த்தகத்தினுடைய பெயர்ல வர்த்தகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொன்னதுமே 2 பேரும் ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னு தொடர்ந்து 8வது முறையாக வீடியோ வெளியிட்டிருக்கிறார். இந்த நேரத்தில் தான் இன்றைக்கு பகல்காம் பயங்கரவாத தாக்குதல், அதே மாதிரி அதன் பிறகு நடந்த ஆபரேஷன் சிந்தூர், இது தொடர்பாக வெளிநாடுகளுக்கு விளக்கம் அளிப்பதற்கு ஒன்றிய மோடி அரசால் ஒரு 7 குழுக்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறது. இந்த 7 குழுக்களில் இடம்பெற்றிருந்த ஒரு மிக முக்கியமான பாராளுமன்ற உறுப்பினர் CPIM கட்சியினுடைய ஜான் பிரிட்டாஸ் MP தான் இன்றைக்கு சில மிக முக்கியமான கேள்விகளை கேட்டிருக்கிறார். த ஒயர் என்று சொல்லக்கூடிய ஊடகத்திற்கு அவர் கொடுத்திருக்கக்கூடிய பேட்டி தான் இந்த நேரத்தில் நம்ம பார்க்க போறோம். அந்த ஒயர் ஊடகம் முதல்ல ஒரு கேள்வி கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்க அப்படின்னா, பகல்காம் தாக்குதல் சம்பவத்திற்கு பிறகு சர்வதேச ராஜதந்திர தொடர்புக்காக எதிர்க்கட்சி எம்பிக்களை இணைத்துக் கொண்டிருப்பது மோடி அரசாங்கம் தனது தவறுகளை மறைக்கும் நோக்கத்திற்காகவா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதற்கு அவர் என்ன பதில் சொல்லியிருக்காருன்னா, ஆம், உண்மைதான். நீங்க நல்லா உன்னிப்பா கவனிச்சீங்க அப்படின்னா, இந்த பயங்கரவாதிகள் பகல்காமில் பயங்கரவாதிகள் தாக்குதல் நடந்ததற்கு பிறகு அனைத்து கட்சி கூட்டம் 2 முறை நடைபெற்றது. அந்த 2 கூட்டங்களிலும் மோடி கலந்து கொள்ளவில்லை. அப்ப நாங்க அந்த நேரத்திலே கேட்டோம். என்ன கேட்டோம்? சிறப்பு நாடாளுமன்ற கூட்டத்தை உடனடியாக கூட்டணும். எதிர்கட்சிகளுக்கும் மக்கள் பிரதிநிதிகளுக்கும் ஏராளமான கேள்விகள் இருக்கிறது, அதற்கு பொறுப்பாக மோடி பதில் சொல்லணும், அதனடியாக உடனடியாக கூட்டுங்க அப்படின்னு சொன்னாங்க. என்ன மாதிரியான கேள்விகள் மோடியை பார்த்து கேட்க வேண்டியிருக்கிறது? அதாவது சம்பவம் நடந்து ஏறத்தாழ 30-35 நாட்கள் ஆகிறது, இன்னமும் பயங்கரவாதிகள் ஏன் பிடிக்கப்படவில்லை? இந்த கேள்வி ரொம்ப முக்கியமானது. அடுத்ததாக, பாதுகாப்பு படையினர் தாமதமான பதிலடி கொடுத்திருக்கிறார்கள், இது தொடர்பாக விவாதிக்க வேண்டியிருக்கிறது. உளவுத்துறை, மோடி அமித்ஷாவினுடைய கைகளில் இருக்கக்கூடிய உளவுத்துறை மிகப்பெரிய தோல்வியை சந்தித்திருக்கிறது. அடுத்ததாக அவர் சொல்றார், தேசபக்தி என்கிற பெயர்ல மிகப்பெரிய அளவில் போர் வெறியை இந்தியாவில் இருக்கக்கூடிய RSS அடிமை ஊடகங்கள் தொடர்ந்து தூண்டிக் கொண்டிருந்தார்கள்.
அதே மாதிரி ஊடகங்கள் மிகப்பெரிய வெறுப்பு செய்திகளை பரப்பி கொண்டிருந்தார்கள். உங்களுக்கு தெரியும், வார்னு எங்கேயுமே நம்ம சொல்லலை இல்லையா? நம்ம நாடு வார்னு சொல்லவே இல்லை. ஆனால் வார், போர் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து RSS அடிமை ஊடகங்கள் கூவிக்கொண்டிருந்தார்கள். இது மட்டுமா, இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை செயலர் அவருடைய குடும்பம் எவ்வளவு பெரிய தாக்குதலுக்குள்ளானது RSS காரர்களால் நம்ம பார்த்தோம் தானே. அவர் தன்னுடைய சமூக ஊடக கணக்கை மூடிட்டு போக வேண்டிய சூழலுக்கு இப்போ அனுராக் கஷ்யப் மாதிரியான மிகப்பெரிய இயக்குநர்கள் இந்த மாதிரி பல நடங்கள் நடந்திருக்கு. மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு மோடிக்கு எதிராக, மோடி ஆட்சி நிர்வாகத்து அவர்களுடைய செயல்பாடுகளுக்கு எதிராக, அவர்களுடைய மனித உரிமை செயல்களுக்கு எதிராக, அவர்கள் செய்யக்கூடிய தவறுகளுக்கு எதிராக யார் பேசினாலும் உடனடியாக அவர்களுக்கு எதிராக மிகப்பெரிய சைஃபர் தாக்குதல் நடப்பது புதிதல்ல. இப்போ இந்த வெளியுறவுத்துறை செயலரின் மீது இல்லையா, அவர் ஒரு காஷ்மீர் பண்டிட் பார்ப்பனர், அவரின் மீது கடுமையாக RSS வந்து சைஃபர் தாக்குதலை நடத்தியது. அது மட்டுமா, பகல்காம் பயங்கரவாதிகள் தாக்குதலில் ஒரு கப்பற்படை தளபதி இறந்து போகிறார் இல்லையா? நமக்கெல்லாம் தெரியும். அவருடைய மனைவி திருமணமாகி எத்தனை மாதம் தான் ஆச்சு தெரியும். அவங்க என்ன சொன்னாங்க இந்த தாக்குதலுக்கு பிறகு? இது இந்த காரணமாக வச்சுக்கிட்டு இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லீம்களின் மீது எந்த விதமான தாக்குதலும் நடக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. யாரை பற்றி சொல்லியிருப்பாங்க அப்படின்னு தெரியும். ஆனால் அப்படி சொன்னார் என்பதற்காக பகல்காம் பயங்கரவாதிகளுடைய தாக்குதலில் இறந்து போன கப்பற்படை தளபதியினுடைய மனைவி எந்த அளவிற்கு சைஃபர் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டார்கள் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அப்போ இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் தொடர்ந்து விவாதிக்க வேண்டியிருக்கு. இந்த சம்பவத்திற்கு பிறகு இந்தியாவில் பல்வேறு இடங்களில் RSS சங்க பரிவாரங்கள் முஸ்லீம்களின் மீது எவ்வளவு பெரிய தாக்குதல் நடத்தினார்கள், எத்தனை பேர் கொல்லப்பட்டார்கள். இப்போ இது தொடர்ந்து விவாதிக்க, இதெல்லாம் குறித்து இது தொடர்பாக என்ன நடவடிக்கைகளை மோடி எடுத்திருக்கிறார், மோடி அரசாங்கம் என்ன நடவடிக்கைகளை எடுக்க போகிறது, இந்த கேள்விகளுக்கெல்லாம் மோடி பதில் சொல்லணும் இல்லையா, அமித்ஷா பதில் சொல்லணும் இல்லையா? அப்ப அதுக்காக ஒரு சிறப்பு நாடாளுமன்ற கூட்டத்தை கூட்டுங்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் மோடி எதுவுமே இல்லை. இப்போ இந்த சிறப்பு குழுக்களை அனுப்பி வைத்திருக்கிறார்கள் அல்லவா? இப்போ இவர்களுக்கு ஒரு மிக முக்கியமான நோக்கம் இருக்கு, அதை நாங்கள் சரியா செய்வோம் அப்படின்னு சொல்றாரு. என்ன நோக்கம்? இப்போ இந்தியாவும் பாகிஸ்தானும் ஒன்றா கிடையாது. மதத்தினுடைய அடிப்படையில் உருவாக்கப்பட்ட நாடு பாகிஸ்தான். இந்தியா அப்படி அல்ல, உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு. அந்த வேறுபாட்டை, தெளிவான வேறுபாட்டை மிக தெளிவாக உலக நாடுகளுக்கு சொல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. இந்தியா ஒருபோதும் பயங்கரவாதத்தை எந்த காலத்திலும் ஆதரிக்கக்கூடிய நாடு அல்ல அப்படிங்கிறத தெளிவாக அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டியிருக்கிறது. இதில் இந்த ஒயர் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வியை கேட்குறாங்க. என்ன அப்படின்னா, பிரதமர் மோடி தனது உலகளாவிய தொடர்புகளில் தோல்வி அடைந்து விட்டாரா? ஏன்னா அவரை விஸ்வகுருன்னு சொல்றாரு, ஃபுல்லாக டிராவல் பண்ணிட்டு இருக்காரு. கடந்த 11 ஆண்டுகள் அவர் ஆட்சி பொறுப்புக்கு வந்து 11 ஆண்டுகளில் 72 நாடுகளுக்கு 129 முறை பயணம் செய்துள்ளதாக கூறப்படுகிறது. ஆனால் வழக்கமான பிரசங்கங்களை தவிர வேறு எந்த உலக தலைவர்களிடமிருந்தும் அவருக்கு ஆதரவு கிடைக்கவில்லையா? இப்போ நான் என்ன கேட்குறேன், நீங்கள் நல்லா பார்த்துங்க. இப்படி ஒரு சம்பவம் நடக்குது, பஹல்காமில் பயங்கரவாதிகள் வந்து தாக்குதல் நடத்துகிறாங்க.
அதைத் தொடர்ந்து நம்முடைய இந்திய அரசாங்கம் ஆபரேஷன் சிந்தூர் என்கிற பெயரில் பயங்கரவாத முகாம்களை அழிப்பதற்கான ஒரு பதிலடியை கொடுக்கிறது. இந்த நேரத்தில் பயங்கரவாதத்திற்கு எதிராக இந்தியா போராடும் போது நீங்கள் பார்த்தீங்கன்னா இஸ்ரேலை தவிர்த்து உலகத்தினுடைய பெரும்பாலான நாடுகள் இந்தியாவிற்கு ஆதரவு அளிக்கவில்லை. மோடி இந்தியாவுடைய பிரதமராக இருக்கும்போது இது நடக்குது. இதைத்தான் இந்த ஒயர் கேள்வி கேட்குது. அதுக்கு ஜான் பிரிட்டா சொல்கிறார், ஆமா சரிதான், பொதுவாக நீங்கள் இதற்கு முன்னாலெல்லாம் நீங்கள் இந்தியா மீது இப்படிப்பட்ட ஒரு சம்பவம், இந்தியாவில் இப்படி ஒரு சம்பவம் நடக்க அதற்கு திருப்பி பதிலடி கொடுக்கும் பட்சத்தில் இந்தியாவோடு உலக நாடுகள் அணி சேரும். பயங்கரவாதத்திற்கு எதிராக எப்போதெல்லாம் இந்தியா போராடி இருக்கிறதோ, எப்போதெல்லாம் களத்தில் இறங்கி இருக்கிறதோ, அப்போதெல்லாம் உலக நாடுகள் இந்தியாவிற்கு பின்னால் அணிதிரண்ட காட்சியை நாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் இந்த முறை அது நிகழவில்லையே. 129 நாடுகள், 129 முறை பல பல்வேறு உலக நாடுகளுக்கு டிராவல் பண்ணியிருக்காரு. விஸ்வகுருன்னு அவர் சொல்லிக்கிறாரு, RSS பூரா சொல்லிக்கிறான், ஆனால் எதுவுமே பார்க்க முடியலையே அப்படின்னு இந்த ஒயர் கேட்குறான். அவர் சொன்னா சரிதான். அப்போ ஒட்டுமொத்தமாக என்னன்னா ஏராளமான கேள்விகள் இருக்கிறது, மோடி அரசாங்கத்தின் மீது ஏராளமான சந்தேகங்கள் இருக்கிறது. இதற்கு இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு ஒரு நாள் பதில் சொல்லித்தான் ஆகணும் அப்படிங்கிறத நம்ம உறுதி செஞ்சுக்கலாம். ஏன்னா இன்னைக்கு தப்பிச்சுக்கலாம். மோடி 11 வருடமாக பத்திரிகையாளர்களை சந்திக்காமல் தப்பிச்சுக்கிற மாதிரி, மக்கள் பிரதிநிதிகளை சந்திக்காமல் ஓடி ஒளிகிற மாதிரி, பாராளுமன்றத்தில் முக்கியமான விஷயங்கள் பேசும்போது எஸ்கேப் ஆகிற மாதிரி, அதெல்லாம் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கலாம். ஆனால் என்றைக்குமே அது முடியாது. ஒரு நாள் கண்டிப்பாக பதில் சொல்லித்தான் ஆகணும் அப்படிங்கிறத நிச்சயமாக காலம் வரையறுக்கும். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.